Ayodhya Ramar கோயிலால என்ன பயன்னு எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்க கேள்வி எழுப்பக்கூடிய நிலையில தமிழக பட்ஜெட்டையே விஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரே ஆண்டுல 4 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்க போறதா பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவிச்சிருக்காரு. விரைவிலேயே நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தல்ல தமிழகத்துல வெற்றி பெறக்கூடிய நோக்கத்துல பாஜக மாநில தலைவர் annamalai செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. என் மண் என் மக்கள் அப்படிங்கிற பாத யாத்திரையை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்காரு. அதோட ஒரு பகுதியா சென்னையில நடந்த பொதுக்கூட்டத்துல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சில கட்சிகளை சேர்ந்தவங்க ayodhya Ramar கோயிலால நமக்கு என்ன பிரயோஜனம்னு கேள்வி கேட்கிறாங்க. டிவி விவாதங்கள்ல இப்படி பேசுறாங்க. உலகத்துல கோயில், மசூதி, சர்ச்சுகளுக்கு எல்லா மக்களும் போறாங்க. இஸ்லாமியர்கள் மசூதிக்கும், கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கும், இந்துக்கள் கோயிலுக்கும் போறாங்க. எல்லா மதத்தினரும் எல்லா இடங்களுக்கும் போறாங்க. சவுதி அரேபியால இருக்கக்கூடிய மெக்காவுக்கு நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அவங்களுடைய ஹஜ் புனித யாத்திரைக்காக வருஷத்துக்கு 2 கோடி பேர் போறாங்க. இது மூலமா சவுதி அரேபியாவுக்கு $12 பில்லியன் வருமானம் கிடைக்குது. கிறிஸ்தவ நண்பர்கள் வாட்டிகனுக்கு போப்ப பார்க்க போறாங்க. கடந்த ஆண்டு 80 லட்சம் பேர் போயிருக்காங்க. இது மூலமா வாட்டிகனுக்கு கிடைத்த வருமானம் $315 மில்லியன். திருப்பதிக்கு 2.5 கோடி பேர் போறாங்க. இது மூலமா கடந்த ஆண்டு திருப்பதிக்கு கிடைச்ச வருமானம் 1200 கோடி. இந்த நிலையில தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரிசர்ச் ரிப்போர்ட் ஒண்ணு சொல்லியிருக்கு. அதாவது அடுத்த ஆண்டு ayodhiக்கு 5 கோடி பேர் போவாங்கன்னு தெரிவிச்சிருக்கு. இது மூலமா உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் 4 லட்சம் கோடி. தமிழக அரசுடைய பட்ஜெட் அப்படிங்கிறது 3 லட்சம் கோடியா இருக்கக்கூடிய நிலையில ayodhya Ramar கோயிலால உத்தரப்பிரதேசத்துக்கு 4 லட்சம் கோடி ஒரே ஆண்டுல கிடைக்க போகுது. இந்த 4 லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை ஹோட்டல், ஆட்டோ ஓட்டுநர்கள், பூ விற்கிற அக்காக்கள் ஆகியோர் சேர்த்துதான் உருவாக்க போறாங்க. இது மூலமா உத்தரப்பிரதேச அரசுக்கு 25 கோடி வரி மூலமா கிடைக்க இருக்கு. தமிழ்நாட்டுல ஏராளமான கோயில்கள் இருக்கு. வேளாங்கண்ணி சர்ச் இருக்கு, நாகூர்ல தர்கா இருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சாலே போதும், சாதாரணமா 3 லட்சம் கோடி வருமானத்தை தமிழகம் கொண்டு வரலாம் அப்படின்னு annamalai தெரிவிச்சிருக்காரு.